கேள்வி எண் 226. சுய இன்பத்தால் பலகீனமான ஆண்களுக்கு மீண்டும் சக்தி கிடைக்க ஐடியா சொல்லுங்கள். பதில்: அதிகமாக சுய இன்ப பழக்கத்தின் காரணமாக உடல் தளர்ச்சியுற்று உடலுறவின் இன்பமும் பெற முடியாமல் தவிக்கும் ஆண்களுக்கு இந்த வைத்தியம் மிகவும் உதவியாக இருக்கும். செம்பருத்தி பூவுடைய நடுவில் இருக்கிற அந்த மகரந்தத்தை காம்புகளை, செம்பருத்தி பூவில் நடுவில் இருக்கிற மகரந்த காம்பை எடுத்து நிழலில் உலர்த்தி ஒரு கண்ணாடி பாட்டிலில் பத்திரமா வச்சுக்கோங்க. தினமும் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த செம்பருத்தி பூவின் மகரந்த காம்புகளை 2 சிட்டிகை அளவு தேனில் குழச்சி சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுத்தமான நாட்டு பசும்பால் சாப்பிடுங்க. பிறகு தூங்கிடுங்க. இப்படி 48 நாள் செஞ்சுட்டு வந்தால் சுய இன்பத்தால் இழந்த சக்தியை மீண்டும் பெறலாம். பொதுவாக இந்த செம்பருத்தி மகரந்த காம்பை தங்க பஸ்பம் சாப்பிடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. 40 கிராம் செம்பருத்தி இதழ் சாப்பிடுவது 1 கிராம் தங்க பஸ்பம் சாப்பிடுவதற்கு சமம்னு நம்ம பாரம்பரிய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. மேலும் செம்பருத்தி இலை மற்றும் காம்பு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, இருதய நோய்கள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் முற்றிலுமாக குணமாகும். குறிப்பு: இந்த செம்பருத்தி பூவை செம்பரத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பருத்தி பூவில் 2 வகை இருக்குது. முதல் வகை 5 பெரிய இதழ்களை கொண்ட ஒரே அடுக்காக இருக்கும், சிவப்பாக இருக்கும். இது மிக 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 நல்லது, மருத்துவ குணம் உள்ளது. இரண்டாவது வகை பல அடுக்குகள் இருக்கும், இதழ்கள் சிறுசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். இது மிக மிக நல்லது. ஆனால் இப்பொழுது கலப்பின வகையாக ஆரஞ்சு கலரு, வெள்ளை கலரு, மஞ்சள் இது போன்ற நிறங்களில் பல இதழ்களோட பல அடுக்குகளோட பூக்கள் கிடைக்கிற மாதிரி செம்பருத்தி பூ இப்போ வந்திருக்குது. இதெல்லாம் ஒரிஜினல் இல்லைங்க, பாரம்பரியம் இல்லைங்க, இதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. எனவே வீட்டில் வளர்க்கும் பொழுதும் கடையில் வாங்கி மருந்தாக பயன்படுத்தும் பொழுதும் ஒரிஜினல் பாரம்பரிய செம்பருத்தி தானா என்பதை சோதித்து வாங்கி பயன்படுத்துங்கள். இப்படிக்கு healerbaskar. Banu வீட்டு கல்வி முறையின் 16வது கூட்டம் சென்னையில் மார்ச் 7ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. வாய்ப்பிருந்தால் கலந்து கொள்ளுங்கள். 9944221007. வாழ்க வையகம்.